அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிற இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளுவர், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டத்திலையும் மிக்ஜாம் புயலோட பாதிப்பு நிறையா இருந்தது. அதை மக்கள் அனுபவித்தாங்க. இந்த பாதிப்பில் மக்களுக்கு ஒரு 6000 ரூபாய் தமிழக அரசால் நிவாரணம் வழங்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த 6000 ரூபாய் எந்தெந்த மாவட்டத்துக்கு கிடைக்குன்னா, சென்னை மாவட்டத்துக்கு எல்லா வட்டங்களும், சென்னையில் இருக்கிற எல்லா வட்டங்களுக்கும் இந்த 6000 ரூபாய் கிடைக்கும். செங்கல்பட்டு மாவட்டத்தில் எந்தெந்த வட்டம்னா, தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர் வட்டங்கள் முழுமையாக அங்கே இருக்கிற எல்லா வட்டங்களும் முழுமையாகும். மற்றும் திருப்போரூர் வட்டத்தில் 3 வருவாய் கிராமங்கள் மட்டும் செங்கல்பட்டில் இப்படி கொடுக்குறாங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தூர் வட்டம் முழுமையாக கொடுக்குறாங்க. ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டத்தில் 3 வருவாய் கிராமங்கள் இங்கே மட்டும்தான் தராங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, ஆவடி, பூவிருந்தவல்லி, ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர் இந்த 6 வட்டத்துக்கு இந்த 6000 ரூபாய்க்கு சேங்ஷன் ஆகிருக்கு. இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். திருவள்ளூர் மாவட்டம் முழுவதுமையாக கிடைக்காது. அதேமாதிரி காஞ்சிபுரம் மாவட்டம் முழுமையாக கிடைக்காது. செங்கல்பட்டு மாவட்டம் முழுமையாக கிடைக்காது. நாங்கள் மேலே சொன்ன இந்த வட்டங்களுக்கு மட்டும்தான் 6000 ரூபாய் சேங்ஷன் ஆகிருக்கு. இந்த 6000 ரூபாய் கூட யார் யாருக்கு கிடைக்குன்னா, ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ரேஷன் கார்டு வச்சுருக்கிற எல்லாருக்கும் கொடுப்பதற்காக அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கு. ரேஷன் கார்டு இல்லாதவங்க என்ன பண்ணணும்? இப்போ புதுசாக அப்ளை பண்ணியிருக்கிறாங்களே, அவங்க அந்த ஒப்புகை சீட்டு இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறாங்க. முதல் முதலாக ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு கொடுத்து முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி இருக்கிறவங்களுக்கு அந்த சீட்டை காமிச்சு 6000 ரூபாய் வாங்கலான்னு இருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. ரேஷன் கார்டு சில பேர் வெறும் ஐடென்டி கார்டுக்கு மட்டும் வச்சுருப்பாங்களே, அவங்களுக்கு கிடைக்காது. அதையும் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி கிடைக்கணும்னா, நீங்கள் போய் எழுதி கொடுக்கணும், எனக்கு இவ்வளோ சேதாரம் இருக்குன்னு சொல்லி எழுதி கொடுக்கணும். சில சக்கரை கார்டு மட்டும் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கும் கிடைக்காது. அவங்களும் போய் எழுதி கொடுக்கணும். பெரிய அரசாங்க அதிகாரி உயர் பதவியில் இருக்கிறவங்க அந்த ரேஷன் கார்டு வச்சுருந்தாங்கன்னா அவங்களும் எனக்கு சேதாரம் இருக்குன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் இந்த 6000 வாங்க முடியும். அதையும் அரசாங்கம் தெளிவாக அவங்க அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரேஷன் கார்டு இல்லை, நான் எழுதியும் கொடுக்கல, நான் என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அவங்களுக்காகவும் ஒரு வழியை அரசாங்கம் சொல்லியிருக்கு. ரொம்ப காலமாக வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா அந்த வாடகை ஒப்பந்த அந்த பாண்டு அது வச்சு வாங்கலாம். இல்லைன்னா கேஸ் பில்லு, நீங்கள் அந்த வீட்டில் வசிச்சிருந்தீங்கன்னா அந்த கேஸ் பில்லு இருந்தால் கூட கொடுக்கலாம். ஆனால் முதல் முதலாக கொடுக்க போகிறது ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இது எல்லாமே தொடரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே எல்லாருக்கும் கிடைக்கும். சென்னை மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுப்பதற்கான வழியை அரசாங்கம் எடுத்திருக்கு. அதற்காக வீடு வீடாக வந்து நிறைய பேருக்கு வெரிஃபிகேஷன் பண்ணி போயிருப்பாங்க. இப்போ இன்றைக்கி 6000 ரூபாய்க்கான டோக்கன் வீடு வீடாக வந்து கொடுப்பாங்க. நீங்கள் எங்கேயும் போய் வாங்க வேணாம். வெள்ள நிவாரணம் 6000 ரூபாய் வழங்குவதற்கான டோக்கன் விநியோகம் இன்னிலிருந்து தொடங்கி இன்றைக்கி சாயங்காலம் எல்லார் வீட்டுக்கும் வந்து கொடுப்பாங்க. வீடு வீடாக தான் வந்து கொடுக்குறாங்க ரேஷன் கடையிலேருந்து. காலை 50லேருந்து 100 வரை டோக்கன்கள், அதேமாதிரி மாலையில் 50லேருந்து 100 அப்படி வழங்குறதுக்காக பண்ணியிருக்கிறாங்க. வர 17ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி வரை, அடுத்த 21ஆம் தேதி வரை ரேஷன் கடையில் டோக்கன் கொடுக்கும் தேதி. அந்த நேரத்துக்கு பொதுமக்கள் சென்று 6000 ரூபாய் வாங்கிக்கலாம். வருகின்ற 17ஆம் தேதி பணம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. 21ஆம் தேதி வியாழக்கிழமை வரை ரேஷன் கடையில் டோக்கன் கொடுத்து நீங்கள் அந்த நேரத்தில் போய் பணம் வாங்கி கொள்ளலாம். இந்த 5 நாட்களில் என்னால் போக முடியல, ஏதோ வேலையாக இருக்குது, நான் வெளியே போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரேஷன் கடைக்கு சென்று அந்த 6000 ரூபாய் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ டோக்கன் கிடைக்கல, உண்மையிலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ரேஷன் கடைகளுக்கு சென்று இப்போ டோக்கன் கிடைக்கல, வெள்ளத்தால் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்ததுன்னா நீங்கள் நேராக ரேஷன் கடைகளுக்கு சென்று அங்கே ஒரு விண்ணப்பம் இருக்குது, அதை நீங்கள் வாங்கி அங்கே விண்ணப்பத்தை ஃபில்லப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை பரிசீலனை பண்ணி உங்களுக்கு வெள்ள நிவாரண நிதியாக 6000 ரூபாய் கொடுப்பதற்கு ஒரு டோக்கன் தருவாங்க. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை முதல் நிவாரணத் தொகை கண்டிப்பாக வழங்கணும். எல்லா ரேஷன் கடையும் கொடுக்க தொடங்கிட வேண்டும். ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் 4 பணியாளர்கள் இருப்பாங்க. அவங்க ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி 7 நாளுக்குள்ள நிவாரணத் தொகை எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்கு. டோக்கன்களை ரேஷன் கடை ஊழியர்கள் தான் நேரில் போய் வழங்கணும், மற்றவங்களை வச்சு நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி டோக்கனின் குறிப்பிட்ட நாட்களில் தான் நம்ம போகணும், முன்னாடியும் பின்னாடியும் போகக்கூடாது. அந்த நேரத்தில் என்றைக்கு டேட்டு போட்டு கொடுக்குறாங்களோ அன்றைக்கி தான் நீங்கள் போகணும். அன்றைக்கி போயிட்டு எக்காரணத்தை கொண்டும் பணம் இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறாங்க. அதேமாதிரி 6000 ரூபாய் வெள்ள நிவாரணத் தொகை பயோமெட்ரிக் முறையில் மட்டுமே வழங்க முடியும். கைரேகை வச்சு தான் கொடுக்க முடியுமா? நீங்கள் பணம் வாங்கினவுடனே உங்கள் ஃபோன் நம்பருக்கு குறுஞ்செய்திகள், அதாவது மெசேஜ் வந்துடும். இது காலையில் 9 மணியிலிருந்து 1 மணி வரையும், மதியானம் 3 மணியிலிருந்து 5 மணி வரையும் நிவாரணம் ரேஷன் கடையில் வழங்குவாங்க. இதுதான் அரசாங்கம் சொல்லியிருக்கிற நடைமுறை. யாரும் பதட்டப்பட வேணாம், நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற ஒரு பயம் வேண்டாம். அரசாங்கம் எல்லாம் தெளிவாக உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் போங்க, கூட்டம் காலியாக இருக்கும், உங்களுடைய பணத்தை வாங்கி கொண்டு வரலாம், அதில் எந்த தடையும் இருக்காதுன்னு சொல்லி தமிழக அரசு உங்களுக்கு தெளிவாகவே ஒரு அறிக்கையாகவே சொல்லிட்டாங்க. எனவே உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் முதல்ல பணம் கொடுத்துருவாங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம் சாய்ராம், நல்லபடியாக போய் வாங்கிக்கோங்க.
தமிழக அரசு இது அறிக்கை வெளியிட்டதுக்கு தமிழக அரசுக்கு நன்றியை நம்ம சேனல் மூலமாக தெரிவிச்சுக்கலாம். எல்லோருக்கும் இது நிவாரணம் சரியாக போய் சேரணும். இதை பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறோம். நன்றி. ஓ.